وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் எல்லையில்லா பேரருளால் இன்றைய தினம் திருக்குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக தராவீஹ் தொழுகையில் ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மீது செய்த எல்லையில்லா கருணையும் அன்பும் நாம் ஆரம்பத்திலிருந்து நிறைவு வரையிலும் சங்கை மிக்க நமது ஹாஃபிஸ் அவர்கள் இங்கே அழகுபட தெளிவாக ஒரு எழுத்து விடுபடாமல். பொதுவாக எழுத்துக்கள் விடும், ஆயத்துக்கள் கூட மாறும். அப்படி விடுபடுகிற போது, மாறுகிற போது முன்பகுதி சென்று அதை எடுத்து தொடர்ச்சியாக்கி விட்டதையும் எடுத்து கொண்டு வந்து ஓதுகிற நடைமுறை எப்போதும் கொண்டிருக்கிற நமது ஹாஃபிஸ் அவர்கள் ரொம்பவே அழகாக எழுத்துக்கள் கூட ஒன்று விடப்படாத அளவிற்கு நாம் திருக்குர்ஆனை கேட்கிற நசீபை பெற்றிருக்கிறோம். சங்கை மிக்கவர்களே, திருக்குர்ஆன் ஓதுவதை விட பெரிய பாக்கியம் ஒன்று உண்டா என்று கேட்டார்கள். இக்ரஊ ஹாதல் குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சமூகத்தை நோக்கி இட்ட கட்டளைகளில் மகத்தான கட்டளை, ஓதுங்கள் இந்த குர்ஆனை. இக்ரஊ ஹாதல் குர்ஆன், ஓதுங்கள் இந்த குர்ஆனை. ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது திருக்குர்ஆனை ஓத சொன்னதற்கு. என் தோழர்களில் திருக்குர்ஆனை 4 பேரிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த 4 பேர்களும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். அந்த 4 பேர்களும் ஓதினால் அந்த ஓதுதல் சரியானது என்று என் ரப்பு சொன்னான். சஹாபிகளிலே திருக்குர்ஆனோடு அழகிய நடைமுறை கொண்ட அத்தனை சஹாபிகளில் 4 நபர்களை தேர்ந்தெடுத்து காட்டுவார்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓதுங்கள், ஓதுதல் என்ற ஒரு பெரிய கட்டளை. திருக்குர்ஆன் இந்த மண்ணுக்கு அருளப்பட்ட போது, ஹிரா குகையில் அது அருளப்பட்ட போது, அண்ணலாரை நோக்கி அவன் கொண்டு வந்த முதல் கட்டளையும் இக்ரா, ஓதுவீராக, ஓதுங்கள் என்றே குர்ஆன் துவங்கும். இதன் உச்சரிப்பெல்லாம் என் நாவு அதை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். எத்தனை மாண்புக்குரிய மனிதர்கள் ஓதி ஓதி நிலைத்து போய் தன் இறுதி மூச்சு பிரியும் போது திருக்குர்ஆன் ஓதிக்கொண்டே மரணித்தவர்களின் நீண்ட பட்டியல் இருக்கிறது. சஹாபிகளில் இருந்து தாபிஈன்களில் இருந்து வரிமார்களும் சூஃபிகளும். நபீசத்துல் மிஸ்ரியாவை படித்த நான் வரலாற்றில் ஆனந்தம் கண்டேன். அம்மா திருக்குர்ஆனில் சூரத்துல் அன்ஆமை ஓதுவார்கள், ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். மகிழ்ச்சி, சாப்பிடவில்லை, குடிப்பதற்கு பானம் கொடுத்தால் ஏற்கவில்லை, மனம் உண்ணுவதிலும் பருகுவதிலும் ஒன்றி போகவில்லை. ஆனாலும் அம்மா சூரத்துல் அன்ஆமை ஓதிக்கொண்டே வர தாகம் இருக்குமே என்று தண்ணீரை சில பேர் கொடுக்க முனைந்த போது கூட ஏற்கவில்லை. யார்? நபீசத்துல் மிஸ்ரியா, உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் குடும்பத்து பிள்ளை, பெருமானாரின் குடும்பத்து பிள்ளை.
அன்னலாரின் ரவுதாவில் நின்று தன் தேவைகையெல்லாம் நபியோடு பேசும் நடைமுறை உண்டு நபீசத்துல் மிஸ்ரியாவிற்கு. அம்மா ஓதிக்கொண்டே இருக்க பார்வை மேலே போகிறது. லஹும் ஃபீஹா தாருஸ்ஸலாம், லஹும் ஃபீஹா தாருஸ்ஸலாம், அவர்களுக்கு தாருஸ்ஸலாம் என்ற சொவனம் உண்டு ரப்பிடத்தில் என்ற வசனம் சூரத்துல் அன்ஆமில் வரும். ஆயத்தை ஓத மேலே பார்க்க சிரித்தார்கள் அம்மா. கீழே பார்வை திரும்புகிறது, அம்மா உணர்வில்லை. தட்டி பார்க்கிறார்கள் குடும்பத்து பெண்கள், அம்மாவின் ரூஹு பிரிந்தது. லஹும் ஃபீஹா தாருஸ்ஸலாம் இந்த ரப்பிஹிம், ரப்பிடத்தில் தாருஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி ரூஹை பிரித்துக் கொண்டவர்கள். ஹதீஸின் ஆய்வில் தன்னை முழுக்க அர்ப்பணித்தவர், ஹதீஸுக்காக உலக நாடுகளில் பயணம் செய்தவர் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலை. வரலாற்றின் ஒரு களஞ்சியம் அப்துல்லா இப்னு முபாரக். உலகமெல்லாம் பல நாடுகளை நோக்கி பயணித்தார் ஹதீஸை கோர்ப்பதற்கும் எழுதுவதற்கும். அத்தனை பெரிய ஆற்றல் மிக்க அப்துல்லா இப்னு முபாரக் தன் கடைசி நேரம், நான் இப்போது ஒரு பாதையில் நடக்கிறேன், என் காலத்தில் இதுவரைக்கும் நடந்த பாதை இல்லை என்று சொல்லிக்கொண்டு தன் சக்கராத்தை விவரிக்கிறார்கள். நான் போற பாதை இதுவரையிலும் நான் போன பாதை அல்ல, புதியதொரு பாதையில் நடக்கிறேன் என்கிறார்கள். சொன்னவர்கள் திடீரென்று பார்வையை மேலே உயர்த்தி கொஞ்சம் மயக்கமானார்கள். என்ன மயக்கம், என்ன மயக்கம்? பக்கத்தில் இருப்பவர்கள் கண்ணீர் வடிக்க தட்டுகிறார்கள், உசுப்புகிறார்கள். நூற்றுக்கணக்கான மாணவர்கள், நூற்றுக்கணக்கான அவர்களினுடைய அறிவு சுமைகளை சுமந்த மகத்தான சூஃபிகள் எல்லாமே சுற்றி இருக்க உசுப்பிய போது அவர்கள் மயக்கம் தெளியவில்லை. திடீரென்று கண் விழித்து மேலே பார்த்தார்கள். பார்த்துவிட்டு சொன்னார்களாம், இதற்காகத்தான், இதற்காகத்தான் உலகத்தில் இதற்காகவே வாழ்ந்தவர்கள், அமல் செய்கிறவர்கள். லிமிஸ்லி ஹாதா ஃபல்யஅமலில் ஆமிலூன், நாங்கள் இப்போது எதை பார்த்து விட்டோமோ இதற்கு தான் உலகத்தில் இத்தனை காலமும் அமல். அந்த அமல் எதற்கு செய்தோமோ, எதற்கு உழைத்தோமோ, ஹதீஸை தேடினோமோ, பயணித்தோமோ, கோர்த்தோமோ, எழுதினோமோ, உலக இதயங்களில் அல்லாஹ்வையும் ரசூலையும் கொண்டு சொன்னோமோ, அதற்கு இப்போது விடை கிடைத்தது. லிமிஸ்லி ஹாதா ஃபல்யஅமலில் ஆமிலூன், இதற்காக அமல் நடந்தது என்று சொல்லி அந்த ஆயத்தை ஓதி ரூஹு பிரிந்தது. லிமிஸ்லி ஹாதா ஃபல்யஅமலில் ஆமிலூன் குர்ஆன் ஆயத். அந்த ஆயத்து தான் அப்துல்லா இப்னு முபாரக் ரலியல்லாஹு அன்ஹுடைய கடைசி வார்த்தை. சங்கை மிக்கவர்களே, திருக்குர்ஆன் ஓதுவது என்பது ஒரு பெரிய பாக்கியம். வக்ரஉல் ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை ஓதுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஇன்னஹு யஅதி ஷஃபீஅன், லிசாஹிபிஹி யௌமல் கியாமா. நான் சொல்லட்டுமா, ஆயிரம் ஆயிரம் பாக்கியம் கிடைக்கும் என்பதோடு ஓதிக்கொண்டிருந்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு நாளை மறுமையில் அவர்களின் படித்தரங்களை உயர்த்துவதற்கும் அந்தஸ்தை தீர்மானிப்பதற்கும் அவர்களின் சுவனத்தில் உயர்வை கேட்டு வாங்கி தருவதற்கும் பரிந்துரை செய்து இந்த குர்ஆன் அல்லாவின் தர்பாரில் வந்து நிற்கும் என்றார்கள். ஹாஃபிது நரகம் போக மாட்டார். அவர் இதயத்தை மண்ணுக்கு கூட திங்கும் அனுமதி இல்லை. ஒரு கால் அவர் ஏதேனும் குற்றத்தால் தவறிழைத்து ஏதேனும் அல்லாவின் பார்வையில் தண்டனைக்கு உரியவராக போகும் நிலை வந்து விடுமையானால், ஏத்தி ஹாதல் குர்ஆன் ஷஃபீஅன் லிசாஹிபிஹி, இந்த குர்ஆன் அதை ஓதிக்கொண்டிருந்தவருக்கு அல்லாவின் தர்பாரில் வந்து நின்று சிபாரிசு செய்யும். அந்த சிபாரிசை அல்லாஹ் மறுக்க மாட்டான் என்றார்கள் மகிமை தங்கிய முத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருள் நிறைந்த திருக்குர்ஆன் இங்கே ஓதப்பட்டதோடு மாத்திரமல்ல, நின்று கேட்கிற நசீப். குர்ஆனை ஓதுறதுக்குன்னு ஒரு நன்மை, அதை ஒதுவோடு ஓதுனா இன்னொரு நன்மை, தொழுகையில் ஓதினா இன்னொரு நன்மை. சில பேர் குர்ஆனை ஓதினால் எழுத்துக்கு 10 நன்மை, எழுத்துக்கு 10 நன்மை என்று சொன்னவர்கள், ஒதுவோடு ஓதினால் அந்த நன்மையை கூட்டி தந்தவர்கள், நிறைவாக தொழுகையில் ஓதினால் ஒரு எழுத்துக்கு 100 நன்மை என்று எழுதுகிற இமாம்களும் இருந்தார்கள். எத்தனை லட்சம் எழுத்துக்களை ஹாஃபில் அவர்கள் ஓதும் போது 30 நாளும் 29 நாள் இன்றோடு கேட்டோம், நின்றோம். நாம் என்ன தவம் செய்திருக்க வேண்டும்? அல்லாஹ் நம்மை கொடுத்தவர்களாக ஆக்கி வைத்தான். நிறைய பேர் பாதியில வர்றது, பாதி கேட்டிருப்பாங்க. சில பேர் இமாம் ஓதிட்டு இருக்கும்போது உட்கார்ந்துகிட்டே இருக்கிறது, கண்டுக்கிறது இல்லை. அன்பர்களே, நசீபை இழந்திருந்தால் அடுத்த வருஷம் இழந்து விடாதீர்கள். நில்லுங்கள், துவக்கத்திலிருந்து கேளுங்கள், முடிவு வரையிலும் கேளுங்கள். குர்ஆன் கேட்பதில் முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி போய் நின்று குர்ஆனை கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே? ஆயிஷா நாயகியோடு சேர்ந்து போய் நிற்கிறாங்க. ராத்திரி எத்தனை மணி? 10 மணிக்கு மேலால். இரவில் ஒரு பகுதி முடிந்து இரண்டாவது பகுதியில் ஆயிஷாவும் நிற்கிறார்கள், அண்ணலாரும் நிற்கிறார்கள், கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அங்கே ஒருவர் குர்ஆன் ஓதுகிறார் வீட்டுக்குள்ளே, வெளியிலே நின்று கேட்கிறார்கள். நீண்ட நேரம் கேட்டுவிட்ட பின்னால் விடை பெறுகிறார்கள் நபிகள் நாயகம். கிட்டத்தட்ட இரவில் 2 மணி நேரம் நின்றிருக்கிறார்கள். யார்? நபிகள் நாயகம். அவர்கள் அன்பு துணைவி ஆயிஷா விடை பெறும்போது சொன்னார்களாம், யாரு தெரியுமா ஆயிஷா ஓதுனது? கிராத் ரொம்ப அற்புதம், ஆள் தெரியாது. யார் தெரியுமா உனக்கு? இவர் ஒரு பெரிய சுதந்திரமான மனிதர் இல்லை. பகலெல்லாம் எஜமானின் வேலைகளில் பங்கெடுத்து விட்டு ராத்திரி நேரம் ஓய்வெடுக்க வேண்டிய அந்த தருணம் அல்லாஹ்வோடு நின்று குர்ஆன் ஓதுகிற என் அன்பு தோழர் சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா, அபி ஹுதைஃபா என்ற எஜமானுக்கு அடிமையாக இருக்கும் என் சாலிம் என்றார்கள். ஒரு சாலிம், ஒரு அடிமை, இரவெல்லாம் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம், பகலெல்லாம் எஜமானின் 1000 வேலைகளும் கட்டளைகளும், அந்த நேரத்தில் ஓய்வெடுக்கவில்லை, நின்று குர்ஆன் ஓதுகிறார். அவருக்கு என்ன பாக்கியமோ, அவர் ஓதுனதை நின்று கேட்கும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது நபி கேட்டதாலே. நபிக்கல்ல பாக்கியம், நபி நின்று கேட்கிறாங்க. கடைசியா முடிப்பேன். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் அராத ஐயந்துர இலா ரஜுலும் மின் அஹ்லில் ஜன்னா, உலகத்தில் நமக்கிடையே நடமாடிக்கொண்டிருக்கும் ஒரு சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா? மன் அராத ஐயந்துர் இலா ரஜுலும் மின் அஹ்லி ஜன்னா, நமக்கிடையே நடமாடிக்கொண்டிருக்கிற ஒரு சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா? ஃபல்யந்துர் இலா சாலிம், என் தோழர் சாலிமை பாருங்கள் என்றார். இந்த அடிமை திருக்குர்ஆன் ஓதுகிறவர் எத்தனை பெரிய பாக்கியம் செய்தவர், அதை நின்று கேட்பதும் எத்தனை பெரிய பாக்கியம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஹயாத்து நிரம்ப குர்ஆன் ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அதை வாழ்க்கையாக கொண்டு வருவதற்கும் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பள்ளி தொடர்ந்து இங்கே பல ஹாஃபிதுகள், நம்ம பள்ளிக்குள்ள பெருமையில் நிறைய ஹாஃபிதுகள், குறிப்பாக மொஹசின் லப்பை இங்கே தராவியை தொலை வைத்தார்கள். பெரியவங்க மொஹசின் லப்பை இருக்கிறாங்களே, அவங்க இங்க தராவி தொலை வைப்பாங்க. இங்க தொலை வச்சாங்கன்னா அப்ப நாங்க அங்க ஓதிட்டு இருக்கிறோம். அதற்கு சொல்லுவாங்க, ராத்திரி நேரம் மகரிபாயிட்டா புறப்பட்டு பள்ளிக்கு வந்துருவாங்க. அவங்களெல்லாம் தொலை வச்ச காலம் ஒரு பெசகுதலை பார்க்க முடியாத காலம் அதற்கு அவங்க. அப்பமெல்லாம் இந்த பள்ளி இருந்த நிலை. அதற்கு பின்னால் தான் நான் இங்கே இமாமாக வந்தேன். அதற்கு 1980 83 அதற்கு தொலை வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆக இங்கே நல்ல பெரிய ஹாஃபிதுகளாம் நின்ற இடம். எல்லாம் அல்ல அல்லாஹ் இன்றைக்கு நமது நிர்வாகம் அவர்களின் பிரகாசமான செயல்களால், சேவைகளால், அருமையான நிர்வாகத்தினுடைய அத்தனை பேர்களின் ஒத்துழைப்பு, செயலாளர்களிலிருந்து துணை பொறுப்புகளிலும் இணை பொறுப்புகளிலும் தலைமையிலும் இருக்கிறவர்கள் இங்கே அவர்களின் சிறந்த பங்களிப்பும் ஒத்துழைப்பும் இன்றைக்கு நிறைவாகவும் நிரப்பமாகவும் நமது பள்ளி இங்கே கண்குளிர்ச்சியான காட்சி அளிக்கிறது. ராத்திரி தஹஜ்ஜத்தில் 1000 பேர் நிற்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். ஆக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இங்கே கிடைத்திருக்கிறது. இங்கிருந்து ஒளிமயமான அமல்கள் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். எனவே இத்தனைக்கும் நம்மை நன்றியுடையவர்களாக அவன் ஆக்கி வைப்பானாக. ஹாஃபிஸ் அவர்கள் துஆ ஓதுவார்கள். தொடர்ந்து ஹயாத் வரைக்கும் அல்லாஹ் அவர்கள் இங்கே வருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அவங்க ஹயாத்தில் பரக்க செய்வானா, அவங்க குடும்பத்தில் பரக்க செய்வானா, அவங்க பெற்ற பிள்ளைகள் இந்த ஹிதுமத்தை தொடரச் செய்வானாக என்று நல்ல துஆக்களை அவர்களுக்கும் செய்வோம். அவங்களுடைய ஹயாத் வரைக்கும் வருஷ வருஷம் நம்ம கூப்பிடுறது இல்லை. இப்ப நான் சொல்றது தான், நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு தான். ஹாப்ஸா ஹயாத் வரைக்கும் தொலை வைக்கணும், ஹாப்ஸா ஹயாத் வரைக்கும் வரணும். எனக்கு வந்து யாரும் இடையிலலாம் போறது இல்லை. நான் வந்து 34 வருஷம் ஆச்சு.
ஹாஃபிஸா ஹயாத் வரைக்கும் இங்கே பணி செய்ய வேண்டும். அவர்களை நாம் சங்கைப்படுத்துவோம். துவா முடிச்சிட்டு அவர்களை இங்க வந்தவங்க கண்ணியப்படுத்தணும். ஹாஃபில்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள், தொலை வைக்கிறார்கள், விடைபெறுகிறார்கள். அவங்க மகிழ்ச்சியா போகிற அளவிற்கு அவர்களை எல்லா வகையிலும் நீங்கள் சந்தோஷப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்றும் நான் ஒரு அன்பு கட்டளையையும் ஞாபகப்படுத்துவேன். எல்லாம் அல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. சோதனைகள் இருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகள் இருந்து பாதுகாப்பானாக, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக, ஓடும் இரத்தத்திலும் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக, நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக, நம்முடைய பிள்ளைகளின் இல்மிலும் ஈமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் பறக்க செய்வானாக, நமது பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக, குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பா இந்த மஜ்லிஸுடைய பரக்கத் நமது ஊரினுடைய பெருந்தகை எங்களை எல்லாம் வார்த்தெடுத்த ஆசான் அல்லாமா அதுஹம் ஹஸரத் இப்ராஹிம் அது மசத் வந்திருக்கிறாங்க. அவங்க திருச்சியில நீண்ட நெடும் கால முஸ்தாதாக ஹாஃபிஸாக அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு அவங்க மஜ்லிஸுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்ததில் இன்னும் மஜ்லிஸ் பரக்கத் அடைகிறது. அல்லாஹ் ஹசரத்தின் ஹயாத்திலும் சுகத்திலும் பரக்கத்.
எனக்கு ஆரம்பத்திலேருந்து குர்ஆனுடைய வார்த்தைகள்லாம் வாயில் வராது. ஆனால் என்னை வாயில் திருத்தி என்னை வந்து அல்ஹம்துலில்லாஹ் மதுரையில் நான் வந்து தொலை வைக்கிற காலங்களில் எங்கள் உஸ்தாது ஹைதர் அசத் அவர்கள் என்னை வந்து அந்த குர்ஆனை வந்து அப்படி திருத்தி விட்டாங்க. 1996லேருந்து நான் மதுரையை விட்டு இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் அவசரத்தோடு தொடர்பு போச்சு. ரொம்ப நாளாக நான் வந்து என் பள்ளிவாசலில் ரஹீம் பள்ளிவாசலில் தொலை வச்சேன். பள்ளிவாசல் ஏறுவதற்கே பயமாக இருக்கும். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்றைக்கி இந்த பள்ளிவாசலில் நான் இருக்கேன் அப்படின்னா அசத்துடைய பெரிய துவா தான். அவங்க ஹயாத்தோரையா நான் இன்ஷா அல்லாஹ் இங்கே பணி செய்வேன் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل جزء من القرآن جزاء. اللهم ارزقنا بالألف ألفة وبالباء بركة وبالتاء توبة وبالثاء ثوابا وبالجيم جمالا وبالحاء حكمة وبالخاء خيرا وبالدال دليلا وبالذال ذكاء وبالراء رحمة وبالزاء زكاة وبالسين سعادة وبالشين شفاء وبالصاد صدقا وبالضاد ضياء وبالطاء طراوة وبالظاء ظفرا وبالعين علما وبالغين غنى وبالفاء فلاحا وبالقاف قربة وبالكاف كرامة وباللام لطفا وبالميم موعظة وبالنون نورا وبالواو وصلة وبالهاء هداية وبالياء يقينا. اللهم انفعنا بالقرآن العظيم وارفعنا بالآيات والذكر الحكيم وتقبل منا قراءتنا وتجاوز عنا ما كان في تلاوة القرآن من خطأ أو نسيان أو تحريف كلمة أو مواضعها أو تقديم أو تأخير أو زيادة أو نقصان أو تأويل على غير ما أنزلته عليه أو ريب أو شك أو سهو أو سوء لحان أو تعجيل عند تلاوة القرآن أو كسل أو سرعة أو زيغ لسان أو وقف بغير وقوف أو إدغام بغير مدغم أو إظهار بغير بيان أو مد أو تشديد أو همزة أو جزم أو إعراب بغير ما كتبه أو غلة رغبة ورهبة عند آيات الرحمة وآيات العذاب. فاغفر لنا ربنا واكتبنا مع الشاهدين. اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا. فاكتبنا على التمام وارزقنا أداء بالقلب واللسان وحب الخير والسعادة والبشارة من الإيمان.
اللهم آنس وحشتنا في قبرنا. اللهم ارحمنا بالقرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا، اللهم ذكرنا منه ما نسينا، وعلمنا منه ما جهلنا، وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار، واجعله لي حجة يا رب العالمين. اللهم افتح لنا أبواب الخير وأبواب البركة وأبواب النعمة وأبواب العافية وأبواب السلامة وأبواب الرزق وأبواب الراحة وأبواب الصحة وأبواب الهداية وأبواب العلم وأبواب الحكمة وأبواب القوة والاستقامة في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم أوصل مثل بما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة ومقبولة ومرضية منا إلى روح سيدنا وشفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة. اللهم احمنا بحمايتهم وارحمنا بعنايتهم. اللهم انفعنا من بركاتهم وامددنا بمددهم ونور قلوبنا بأنوارهم وحسن مرادنا بكراماتهم. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عينا. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم لا تؤاخذني بسوء أفعالي ولا تهلكني بخطاياني. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا وعصمنا فيما بقي من أعمارنا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم إنا نسألك بحق الفاتحة والسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأموالنا وأولادنا وأهلنا وأزواجنا من كل محنة وفتنة وبوس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعط لكل خير برحمتك يا أرحم الراحمين.
اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. فضلا من الله ونعما ومغفرة ورحمة وعافية وسلاما. ونستغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله.